வணக்கம் நண்பர்களே. டாடா மோட்டார்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு லட்சத்தில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்துக்காக வந்து நியூ கார் ஒன்று வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து சேஞ்ச் ஆயிருக்கு. என்ன கார், என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் சேஞ்ச் ஆயிருக்கு அப்படிங்கிறத பற்றியும், ஹோண்டா எலிவேட் காரில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பிளாக் எடிஷன் கார் வந்து இந்தியாவில் வந்து அறிமுகமாயிருக்கு. ரெண்டு வேரியண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் எடிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வரப்போகிற creta ev காரில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான டாப் டென் இன்டீரியர் ஃபீச்சர்ஸ் பற்றி தான் வந்து டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா TATA கார் பற்றி வந்து பார்த்துருவோம். tiago காரில் வந்து இப்போ நியூ அப்டேட் வந்து டாடா மோட்டார்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்துக்காக இந்த நியூ மாடல் வந்து நமக்கு வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. மெக்கானிக்கலாக பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு சேஞ்சுமே வந்து பண்ணலை. பட் இன்டீரியராக வந்து நிறைய சேஞ்சஸ் வந்து டாடா மோட்டார்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பெட்ரோல், சிஎன்ஜி, இவி மூணு விதமான பவர் ட்ரெயின் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த tiago காரில் வந்து நமக்கு வந்து கிடைக்குது. இப்போ இந்த காரை பற்றி சொல்லணும் அப்படின்னா பெயிண்ட் ஸ்கீம் பார்த்தீங்க அப்படின்னா டாடா மோட்டார்ஸ் வந்து புதுசாக நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டுவல் டோனில் வந்து புதிய அலாய் வீல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எல்இடி டிஆர்எல், ஃப்ரண்ட்டில் fog lamp, L E D head lamp, rear wiper இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நமக்கு வந்து ஆட் ஆயிருக்கு. அதே மாதிரி பிக்கஸ்ட் சேஞ்ச் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து இன்டீரியராக வந்து டாப் வேரியண்ட்டில் நிறைய விஷயங்களை வந்து டாடா மோட்டார்ஸ் வந்து மாற்றிருக்காங்க. பத்து இன்ச்சில் ஃப்ளோட்டிங் டிஸ்பிளே வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்து ஃப்ளோட்டிங் டைப்பில் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஒயர்லெஸ் ஃபோன் மிரரிங் ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. புதிய டிஜிட்டல் கிளஸ்டர் வந்து கொடுத்துருக்காங்க. க்ரூஸ் கண்ட்ரோல் வசதியும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொடுக்குறாங்க. டயர் ப்ரெஷர் மானிட்டரிங் சிஸ்டம் வசதியும் வந்து கொடுக்குறாங்க. யூஎஸ்பி சி சார்ஜிங் போர்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. கிளைமேட் கண்ட்ரோல் வசதி வந்து கொடுக்குறாங்க. சீட் பேக் பாக்கெட் வந்து வந்து கொடுக்குறாங்க. பவர் மிரர்ஸ் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ரிமோட் ஓப்பனிங் டெயில் கேட் வந்து நமக்கு கொடுக்குறாங்க. இந்த ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்துக்கான tiago காரில் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பவர் ட்ரெயின் ஆப்ஷன் அப்படின்னு பார்க்குறப்ப பெட்ரோல் இன்ஜினை பொறுத்த வரைக்கும் சேம் தான், சேஞ்சஸ் எதுவும் புதுசாக வந்து மாற்றலை. One point two litre unit தான் வந்து கொடுக்குறாங்க. எண்பத்தி நாலு பிரேக் ஹார்ஸ் பவரையும் நூற்றி பதிமூணு என்எம் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அஞ்சு ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷனும் வந்து இருக்குது. அதே மாதிரி அஞ்சு ஸ்பீடு ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் ஏஎம்டி டிரான்ஸ்மிஷனும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இன்னொரு புறம் வந்து இதில் சிஎன்ஜி நமக்கு வந்து வருது. சிஎன்ஜி பவர் கொஞ்சம் கம்மியாக ப்ரொடியூஸ் பண்ணும். எழுபத்தி ரெண்டு பிரேக் ஹார்ஸ் பவரையும் தொண்ணூத்தஞ்சு என்எம் டார்க்கையும் வந்து நமக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். சிஎன்ஜியை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன், அதே மாதிரி ஏஎம்டி டிரான்ஸ்மிஷன் வந்து சிஎன்ஜியில் பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் வந்து நமக்கு கொடுக்குறாங்க. பெட்ரோல் சிஎன்ஜி வந்து பார்த்தாச்சு. மூணாவதாக வந்து இவியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரேஞ்ச் ஆப்ஷன்ஸ் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஒன்று வந்து medium range version, long range version அப்படின்னு ரெண்டு வெர்ஷன் வந்து கொடுக்குறாங்க. மீடியம் ரேஞ்சை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து ரேஞ்ச் வந்து போகும். அதேமாதிரி பவர்னு பார்த்தோன்னா அறுபது பிரேக் ஹார்ஸ் பவரையும் நூற்றி பத்து என்எம் டார்க்கையும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும் இந்த மாடல். அடுத்து வந்து லாங் ரேஞ்ச் வெர்ஷனை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி பதினஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்ச் வந்து போகும். பவரும் நமக்கு வந்து அதிகம், எழுபத்தி நாலு பிரேக் ஹார்ஸ் பவரையும் நூற்றி பதினாலு என்எம் டார்க்கையும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இப்போ இதில் வந்து ரொம்ப ஹைலைட்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா டாடா மோட்டார்ஸ் அறிமுகப்படுத்தின விலை தான். ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் அஞ்சு லட்சத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோலை பொறுத்த வரைக்கும் பேஸ் மாடல் நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதே பெட்ரோலில் டாப் வேரியன்ட் எடுத்தோம் அப்படின்னா ஏழு புள்ளி இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் வரைக்கும் வந்து வரும். அதே மாதிரி சிஎன்ஜியை பொறுத்த வரைக்கும் ஆறு லட்சத்தில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. டாப் மாடல் வந்து எட்டு புள்ளி எழுபத்தி நாலு லட்சம் வரைக்கும் வந்து விலையில் விற்பனைக்கு வந்து இருக்குது.
ஈவியை பொறுத்த வரைக்கும் ஏழு புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. டாப் மாடல் வந்து பதினொன்று புள்ளி பதினாலு லட்சம் ரூபாய் வரைக்கும் பார்த்தீங்கன்னா விற்பனையில் வந்து இருக்குது. ஸோ ரொம்ப கம்மியான ப்ரைஸில் வந்து ஒரு நல்ல கார் வாங்கணும் அப்படின்னா இந்த tiago கார் வந்து உங்களுக்கு வந்து ஏற்ற ஒன்றா இருக்கும். பெட்ரோல் வந்து அஞ்சு லட்சத்துலேருந்து எக்ஷோரூம் ப்ரைஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டாவது அப்டேட் பார்த்தீங்க அப்படின்னா ஹோண்டா எலிவேட் காரில் வந்து கிறிஸ்டல் பிளாக் அப்படின்னு சொல்லிட்டு புதிய கலர் வந்து நமக்கு வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது வந்து நார்மல் பிளாக் எடிஷன், அதே மாதிரி சிக்னேச்சர் பிளாக் எடிஷன் அப்படின்னு ரெண்டு வேரியண்ட்டில் வந்து நமக்கு வந்து கிடைக்குது. இப்போ இல்லை என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு வந்து சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்னா இந்த பெயிண்ட் ஸ்கீம் வந்து புதுசு. பெயிண்ட் ஸ்கீமை பா தாண்டி நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா அலாய் வீல்ஸு, நட்ஸு எல்லாமே வந்து பிளாக்ல வந்து நமக்கு வந்து வருது. அதேமாதிரி அதேமாதிரி கிரில்லாக இருக்கட்டும், ஸ்கிட் பிளேட்டாக இருக்கட்டும், டோர் டோராக இருக்கட்டும், ரூஃப் ரயில் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து பிளாக் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பிளாக் எடிஷனில். அடுத்து பார்த்தீங்கன்னா இதிலே வந்து நமக்கு சிக்னேச்சர் பிளாக் எடிஷன் இன்னொரு வேரியண்ட்டும் வந்திருக்கு. அதில் வந்து அடிஷ்னலாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த சிக்னேச்சர் பிளாக் எடிஷன் அப்படிங்கிறதுக்கான அந்த எம்பளம் பார்த்தீங்கன்னா டெயில் கேட்டில் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட் ஃபெண்டர்லையும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த எம்பளம் வந்து நமக்கு வந்து ஆட் ஆகும். இன்டீரியராகவும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஃபுல்லாகவே பிளாக் கலர் வந்து கொடுக்குறாங்க. டேஷ்போர்டு, சீட்ஸாக இருக்கட்டும், அந்த சீட்ஸில் வரக்கூடிய ஸ்டிச்சிங்காக இருக்கட்டும், டோர் பேட்ஸு, ஆம்ரெஸ்ட்டு எல்லாமே வந்து பிளாக் ஃபினிஷில் தான் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி நமக்கு வந்து செவன் கலரில் வந்து ஆம்பியன் லைட்டிங் ஃபீச்சரும் பார்த்தீங்கன்னா இந்த வேரியண்ட்டில் வந்து கொடுக்குறாங்க. இன்ஜின் ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் one point five litre i V tech petrol engine வந்து கொடுக்குறாங்க. அதோட சேர்த்து நமக்கு வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வரும், சிவிடி டிரான்ஸ்மிஷனும் வந்து கொடுக்குறாங்க. ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா Elevate black edition manual transmission வந்து பதினஞ்சு புள்ளி ஐம்பத்தி ஒரு லட்சத்துலேருந்து கிடைக்குது. அதே மாதிரி எலிவேட்லேயே பிளாக் சிக்னேச்சர் எடிஷனில் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வந்து பதினஞ்சு புள்ளி எழுபத்தி ஒரு லட்சத்துலேருந்து வந்து கிடைக்குது. அடுத்து வந்து நமக்கு வந்து எலிவேட் பிளாக்லேயே சிவிடி டிரான்ஸ்மிஷன் எடுத்தோம் அப்படின்னா பதினாறு புள்ளி எழுபத்தி மூணு லட்சத்துலேருந்து கிடைக்கும். எலிவேட் பிளாக்லேயே வந்து சிக்னேச்சரில் சிவிடி எடுத்தோம் அப்படின்னா பதினாறு புள்ளி தொண்ணூற்றி மூணு லட்சத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ப்ரைஸில் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ஃபைனல் அப்டேட் பார்த்தீங்க அப்படின்னா Hyundai Creta electric car வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. இந்த கார் ஆல்ரெடி வந்து நமக்கு ஐசி இன்ஜின் கார் நல்லா மூவிங்கில் இருக்க காரணத்தினால எலக்ட்ரிக் காருக்கும் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நிறைய பேர் வந்து இந்த காருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் வந்து இருபத்தி அஞ்சாயிரம் கொடுத்து நம்ம வந்து ப்ரீ புக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. லெவல் டூ அடாஸ் டெக்னாலஜியோட பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. நானூற்றி எழுபத்தி மூணு கிலோமீட்டர் வரைக்கும் சிங்கிள் சார்ஜில் ரேஞ்ச் வந்து கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இந்த காரை பொறுத்த வரைக்கும் இன்டீரியராக பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்துருக்கக்கூடிய ஒரு டாப் டென் ஃபீச்சர்ஸ் தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து முதல் ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா டியூவல் டோன் கேபின் தீம் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது கலர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒன்று வந்து கிரே கலர் வந்து இருக்குது, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நேவி கலர் வந்து வருது. இந்த ரெண்டும் வந்து கம்பைன் பண்ண மாதிரி ஒரு இன்டீரியராக வந்து ப்ளசண்ட்டான ஒரு கேபின் செட்டப் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃப்ளோட்டிங் கன்சோல் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரெண்டும் நமக்கு வந்து பார்க்குறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் டச்சில் வந்து இருக்குது. அடுத்து வந்து மூணாவது அப்டேட் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பெரிய இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்து கொடுக்குறாங்க. நாலாவது அப்டேட்டு கிளஸ்டரும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பெரிய சைஸில் தான் வந்து கொடுக்குறாங்க. பத்து புள்ளி இருபத்தஞ்சு இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்து வரும். பத்து புள்ளி இருபத்தஞ்சு இன்ச்சிலே நமக்கு வந்து டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டரும் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே வந்து பெரிய சைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. அஞ்சாவது அப்டேட் பார்த்தீங்கன்னா புதிய ஸ்டேரிங் வீல் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. த்ரீ ஸ்போக் ஸ்டேரிங் வீல் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எக்கோ ஃப்ரெண்ட்லி சீட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சீட்டை பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம ரீசைக்கிள்டு மெட்டீரியல் வச்சு தான் வந்து அவங்க வந்து சீட்டை வந்து உருவாக்கியிருக்காங்க. பிளாஸ்டிக் பாட்டில்ஸ்லாம் வச்சு அதெல்லாம் வந்து ரீசைக்கிள் பண்ணி தான் வந்து நமக்கு வந்து சீட் மெட்டீரியல் வந்து கொடுத்துருக்காங்க. ஏழாவது அப்டேட் பார்த்தீங்கன்னா டச் எனபிள்டு கிளைமேட் கண்ட்ரோல் வந்து கொடுக்குறாங்க. டுவல் ஜோன் கிளைமேட் கண்ட்ரோல் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து டிரைவருக்கு போகிற மாதிரி, இன்னொன்று வந்து கோ பேசஞ்சர்ஸ்க்கு போகிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நமக்கு வந்து டச் எனபிள்டு ஆப்ஷனும் வந்து கொடுக்குறாங்க. எட்டாவது அப்டேட் பார்த்தீங்கன்னா பவர்டு ஃப்ரண்ட் சீட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. டிரைவருக்காக இருக்கட்டும் இல்லைனா வந்து கோ பேசஞ்சர்ஸ்க்காக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு பர்சனலைஸ்டு அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. அந்த ஃப்ரண்ட் ரோ வந்து எட்டு வழியில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணுற ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. அடுத்த ஒரு ஒன்பதாவது அப்டேட் பார்த்தீங்கன்னா பவர்டு வாக்கிங் டிவைஸ் வந்து கொடுக்குறாங்க. இது வந்து ரியர் பேசஞ்சர்ஸ்க்கு வந்து யூஸ்ஃபுல்லாக வந்திருக்கும். அவங்க வந்து லெக் ரூம் வந்து அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி அந்த ஒரு ஃபீச்சரும் வந்து கொடுக்குறாங்க. ஃபைனல் அப்டேட் பார்த்தீங்கன்னா இன்கார் பேமெண்ட் சிஸ்டம் வந்து கொடுக்குறாங்க. இப்போ இவி அப்படிங்கிறப்ப நம்ம வந்து வீட்லையும் சார்ஜ் பண்ணுவோம், சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ்லேயும் நம்ம வந்து போடுவோம். இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் டிஸ்பிளே மூலமாகவே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பே பண்ணுற மாதிரி அந்த ஒரு ஃபீச்சரும் வந்து இந்த கிரெட்டா ஈவியில் வந்து கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடியே வந்து இந்த கிரெட்டா கார் பார்த்தீங்கன்னா one point five litre petrol இன்ஜினில் கிடைக்குது, நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் பெட்ரோல் இன்ஜின். அடுத்து one point five litre turbo petrol engine ஆப்ஷனும் வந்து கொடுக்குறாங்க. அந்த டர்போ பெட்ரோல் இன்ஜின் வந்து நூற்றி அறுபது பிஎஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அடுத்து one point five litre diesel இன்ஜினும் வந்து கொடுக்குறாங்க. இப்போ நாலாவதாக பார்த்தீங்கன்னா ஈவியும் வந்துருச்சு. ஈவியை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ரெண்டு கிலோவாட்டு, ஐம்பத்தி ஒன்று புள்ளி நாலு கிலோவாட்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. இதில் டாப் மாடலான ஐம்பத்தி ஒன்று புள்ளி நாலு கிலோவாட் மாடல் தான் நானூற்றி எழுபத்தி மூணு கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்ச் வந்து கொடுக்கும். அதுவே வந்து நாற்பத்தி ரெண்டு கிலோவாட் பேட்டரி பேக் செலக்ட் பண்ணோன்னா முந்நூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் வரைக்கும் வந்து ரேஞ்ச் கிடைக்கும்னு வந்து சொல்லியிருக்காங்க. நன்றி.